உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் எனும் கோவிலில் ஆதியேந்திர பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆரத்தி எடுக்கலாம், நம் கையாலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பதும் கூடுதல் சிறப்பு. அன்பர்கள் மனதிலே இந்த கருத்தை நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வரும் பொழுது அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு tamil மாதம் சித்திரை இருபத்தி ஒன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் சித்ரா பௌர்ணமி, புத்த பூர்ணிமா, அர்த்தநாரீஸ்வரர் விரதம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் வைய வைகை எழுந்தருளல், திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் புறப்பாடு, செவிலியர் தினம், பௌர்ணமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, அதற்கு பிறகு மாலையிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி பௌர்ணமி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை, பிறகு விசாகம்.
யோகம் அமித மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கர்ப்ப தோஷம் விலக எளிய பரிகாரம். எல்லோருக்கும் திருமணம் என்பது எளிதாக கைகூடுவது இல்லை. அதனை இறைவன் அருளால் அடைந்து விட்டதாக பெண்களுக்கு தாயாகின்ற நிலையை கிரகங்களின் வாயல் வாயிலாக இறைவன் நிர்ணயம் செய்கின்றார். எந்த பெண்ணும் இயற்கையாகவே மற்றவர்களுடைய குழந்தைகளை அன்போடு அள்ளி அணைக்கின்றாலோ அவளுக்கு கர்ப்பதோஷம் வருவது இல்லை. அப்படி செயல்படுவர் ஜாதகம் நல்ல நிலையில் இருக்கும். ஒரு சிலரது ஜாதகத்தில் நான்காம் வீடு செவ்வாய் வீடாக வருமானால் அவர் கர்ப்பதோஷத்தை அடைவார். ஐந்தாம் வீடு குழந்தை பாக்கியத்தை நிர்ணயிக்கும் வீடு. அந்த ஐந்து வீட்டுக்குரியவர் பகை வீட்டில் சென்று அமர்ந்து விட்டால் கர்ப்பதோஷம் வரும். ஐந்தாம் வீட்டிலே பாபகிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகத்தோடு சுபகிரகமும் இல்லாவிட்டாலும் கர்ப்பதோஷம் வரும். கர்ப்பம் சிதைதல், கர்ப்பப்பை அகற்றுதல் அல்லது குழந்தைகளை சிசேரியன் மூலம் எடுத்தல் போன்ற நிலைகள் கர்ப்பதோஷத்தில் அடங்கும். இது தவிர கணவன் மனைவி இருக்கும் ஐந்தாம் வீட்டுக்குரிய கிரகம் பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்தால் மனைவிக்கு அடிக்கடி கர்ப்ப சிதைவுகள் ஏற்படும். இது போன்ற நிலை தங்களுக்கு உள்ளதா என்பதை ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். கர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், கர்ப்பதோஷம் உள்ள பெண்கள் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமானின் அமைந்துள்ள ஆலயத்திற்கு சென்று திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து இருபத்தி ஏழு கிழமைகள் வழிபட்டு வந்தார் கர்ப்பதோஷம் விலகும். நான்காம் வீட்டிலே அமர்ந்துள்ள செவ்வாய் சாந்தமடைந்து கர்ப்பதோஷத்தை விலக்கி மகப்பேறை இழப்பின்றி வழங்குவார். கருப்பையை அகற்றும் நிலையும் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் தங்கள் பகுதியிலே உள்ள ஆலமர விழுதுகளில் ஒரு செவ்வாய்க்கிழமை கர்ப்பதோஷம் விலக வேண்டி தொட்டில் ஒன்றை கட்டினால் தோஷம் விலகும், கர்ப்பப்பை அகற்றும் நிலை வராது. மூன்றாவது பரிகாரம், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு ஆலய வாய்ப்போ ஆலமர வாய்ப்போ இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் மரத்தாலான ஒரு சிறிய தொட்டிலை செய்து வீட்டிலே வைத்து திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமையில் அதற்கு வழிபாடு செய்து வந்தால் கர்ப்பதோஷம் விலகும். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், இன்று எட்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற ஆயுஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் என்ற ஒரு ஸ்தானத்தை பல்வேறு நிலையிலே ஆய்வு செய்ய போகிறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆயுள் மிக மிக முக்கியம். அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, நீண்ட ஆயுளா என்று கண்டறிந்து அவருக்கு உரிய பலாபலன்களை நாம் சொல்லி பழக வேண்டும். இப்பொழுது இந்த எட்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற ஆயுஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானத்தை இப்பொழுது நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். தீர்க்க ஆயுள் சனி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். சனி அவருடைய காரகத்துவம் என்னவென்றால் ஆயுள் ஸ்தானாதிபதி என்று அவர் அழைக்கப்படுகின்றார். ஆயுளை வழங்குவதில் கிரகங்களிலே முதன்மையாக அவர் இருக்கின்றார். அவரை நாம் ஆராய்ச்சி செய்வது மிக மிக முக்கியம். அப்படிப்பட்ட சனி துலாமிலே உச்சம் பெற்றிருந்தால் தீர்க்க ஆயுள். சனி ஆட்சி ஒன்று மகரம் அல்லது கும்பம், இந்த நிலையிலே சனியினுடைய ஆட்சி வீடாக அது வரும். அங்கே குருவுடைய பார்வை இருந்தால் தீர்க்க ஆயுள். எட்டாம் அதிபரும் நான்காம் அதிபரும் ஆட்சி பெற்று இருக்க தீர்க்க ஆயுள் பெற்றிருப்பீர். எட்டாம் அதிபர் உச்சம் பெற்றிருக்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். எட்டாம் இடத்தின் எட்டாம் அதிபர் பார்க்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். சனி குரு பார்க்க தீர்க்க ஆயுளை பெற்றிருப்பீர். குரு kadagam, simmam, kanni, thulam, viruchagam, dhanusu ஆகிய ஒன்றில் நின்று, சனி makaram, kumbam, meenam, mesham, rishabam, mithunam ஆகியவற்றில் நின்று கடகத்தில் கேந்திரத்திலே புதனும் சுக்கிரனும் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெறுவீர். உத்தராயண கால ராசிகளில் சந்திரன் நின்று தட்சணாய கால ராசியிலே குரு நிற்க தீர்க்க ஆயுளை பெறுவீர். சனி நிற்கும் வீட்டில் இருந்து ஆறு எட்டில் சுக்கிரன் புதன் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெறுவீர். சந்திரன் நிற்கும் இடத்தில் இருந்து நான்காவது இடத்தில் குரு சுக்கிரன் கூடியிருக்க தீர்க்க ஆயுளை பெறுவீர். லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அதிபர்களோடு சனி கூடியிருக்க அடிக்கடி விபத்து ஏற்படும், ஆனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அவ்வாறு இல்லை என்றால் ஆயுள் முழுவதும் ஏதாவது ஒரு நோயால் அவதிப்படுவார். இதுவும் தீர்க்க ஆயுள் கணக்கில்தான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். நாளைய தினம் மாரகம் என்ற மரணம் எப்பொழுது வரும்? பாலா அரிஷ்டம் என்று குழந்தைகளுக்கு பால அரிஷ்டம், அந்த நிலை, அதுக்குண்டான தோஷம் இணைவுகளை பற்றி நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ராகு பகவான் பணத்தை அள்ளி கொடுக்க போகும் ராசிகள். ஜோதிட சாஸ்திரத்திலே ராகு பகவான் நிழல் கிரகமாய் திகழ்ந்து வருகின்றார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகங்களில் ராகு பகவானும் விளங்கி வருகிறார். ராகு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருட காலம் எடுத்துக்கொள்கின்றார். அப்படிப்பட்ட ராகு பகவான் எப்பொழுதும் பின்னோக்கிய பயணத்திலே இருக்கக்கூடியவர். இவருக்கு சொந்தமான ராசி கிடையாது. தற்பொழுது ராகு பகவான் மீன ராசியிலே பயணித்து வருகிறார். ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி அன்று கும்ப ராசிக்கு செல்ல இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இதே ராசியிலே ராகு பகவான் பயணம் செய்வார். ராகு பகவான் கும்ப ராசி பயணம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது நாம் காணலாம். முதலிலே ரிஷப ராசி. உங்கள் ராசியின் கர்ம வீட்டிலே பத்தாவது வீட்டிலே ராகு பகவான் நுழைய போகின்றார். இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும் என கூறப்படுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்தது dhanusu ராசி. உங்கள் ராசி தைரிய ஸ்தானத்திலே ராகு பகவான் நுழைய போகின்றார். இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மற்றும் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும் என்று அறியப்படுகிறது. அடுத்தது மிதுன ராசி. உங்கள் ராசியிலே அதிர்ஷ்ட வீட்டிலே ராகு பகவான் நுழைய போகின்றார். இதனால் உங்களுக்கு பணவரவு அதிகமாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று அறியப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவிலே திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலன், ஜோதிட பலன், வாஸ்து ரீதியான பலன், எஞ்சோதிட ரீதியான பலனை அறிய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பலாபலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு அது வழங்கப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பார்த்த அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும், வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும், வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையில் உறவினர்களும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள்.
கவனம் தேவைப்படுகின்றன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். மனைவி வழி உறவினர்களால் மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழி உறவினர்களால் மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவர்கள் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்றன. கிருத்திகை சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவர்கள் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கனிவுடன் பழகுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்றன. viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயருகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயருகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனை தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்களால் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெற்று நாளைய தினத்திலே தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.